வணக்கம் திரு Rajiv Gandhi.
வணக்கங்க.
வணக்கம் Rajiv Gandhi. முதலமைச்சரும் திமுக தங்களுடைய கட்சியின் தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அறிவித்திருக்காரு. இதன் முக்கியத்துவம் என்ன, நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகிற மார்ச் ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். காரணம், மோடி அரசு ஒரு தகுடு திட்ட வேலை எப்போதுமே தான் ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும், எப்போதுமே ஆர் எஸ் எஸ் இயக்க வேண்டும் என்ற ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்தது. அது அரசியல் திட்டத்தில் அரசியல் சட்ட திருத்தம் எண்பத்தி ரெண்டு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுதி வரையறை செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தை கையில் எடுத்து மக்கள் தொகையின் அடிப்படை உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற இந்தி பேசுகிற மாநிலங்கள் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் அதுக்கு அதிகமாக பிரதிநிதித்துவம் வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு சட்டத்தை சரியாக பின்பற்றி இந்திய மாநிலங்கள் மக்கள் தொகை பெருக்கம் குறைவாக இருக்கிறது, அதனால் குறைவான பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு தகுடு திட்ட வேலை. எப்போதும் இந்தி பேசுகிற மக்களே ஆள வேண்டும், இந்தி பேசாத மக்கள் இரண்டாம் தர மக்கள் என்ற நிலையை உண்டு செய்ய வேண்டும் என்ற அடிப்படை ஒரு மோசடி வேலையை இப்போது மோடி அரசு தொடங்கியிருக்கிறது. அதற்காகத்தான் மோடி அரசின் சட்டத்தை முன்னிப்பதற்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டு அரசுகள் கொள்கை கடந்து நாம் மக்கள் பிரதிநிதிக்காக நாம் ஒன்று சேர வேண்டும் என்ற அழைப்பு முதலமைச்சர் விட்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டுக்கான அழைப்பாக நாங்கள் பார்க்கவில்லை, இந்தி பேசாத மக்களுக்கான அழைப்பாக பார்க்கிறோம். காரணம், இந்தியை என்று சொல்லி இந்தி பேசாத மாநிலங்களுக்கு இந்தியை திணிக்கிற முயற்சியை பல்வேறு வடிவங்களில் மோடி செய்தார். இந்தி பேசாத மாநிலங்களுக்கு நிதி பகிர பகிர்வுகளை குறைத்துக் கொண்டே வந்தார். பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு நிதி பகிர்வுகளை குறைத்துக் கொண்டே வந்தார். அதன் தொடர்ச்சியாக நிரந்தரமாக இந்தி பேசுகிற மக்களை நாட்டை பிரதமராக இருக்க வேண்டும், மற்ற எல்லாரும் இரண்டாம் தர மக்களின் சட்ட விதியை உண்டு செய்வதற்கு அதை முறியடிப்பதற்குதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்கிற எல்லையை
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு Rajiv Gandhi.